இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கொடை, இதற்காக நன்றி சொல்லுவோம். அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த வழியில் நடக்க வேண்டும், எந்த மனிதர்களிடத்தில் எவ்வாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஞானத்தை எங்களுக்கு இன்று தாரும். உமது தெய்வீக ஞானத்தை தந்து எங்களை வழி நடத்தும். இந்த நாளை எங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாக தாரும், மனநிறைவின் நாளாக தந்து எங்களை ஆசீர்வதியும். எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதியும், பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், எங்களுடைய தலைமுறையும் ஆசீர்வதியும். இறைவார்த்தையின் அபிஷேகம் ஞானம் எங்களுடைய இதயத்தில் நிறையட்டும். உம்முடைய அருள்கரம் எங்களை வழி நடத்தட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பதாவது இறைவார்த்தை. தாவீது தம் கோலை கையில் எடுத்துக்கொண்டார். நீரோடையிலிருந்து வழுவழுப்பான ஐந்து கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்து இடையனுக்குரிய தம் பையில் போட்டுக்கொண்டார். தம் கவனை கையில் பிடித்து கொண்டு பெலிஸ்தியனை நோக்கி சென்றார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. தாவீது தேர்ந்தெடுத்தது ஐந்து கூழாங்கற்கள். சாதாரண நீரோடையில் வழுவழுப்பாக இருக்கின்ற ஐந்து கூழாங்கற்கள். தாவீது எடுத்த முடிவு கடவுள் நம்பிக்கையில் எடுத்த முடிவு, கடவுளை சார்ந்து எடுத்த முடிவு, கடவுளை மையமாக வைத்து எடுத்த முடிவு. அந்த முடிவோடு அவர் முன்னேறி செல்கின்றார். தாவீது தோற்று போனார் என்று நாம் கேட்கவில்லை. விவிலியம் தாவீது தோற்று போனார் என்று நமக்கு சொல்லவில்லை. அவமானத்துக்கு உள்ளானார் என்று நாம் கேட்கவில்லை. பிறரின் கேலிக்கும் பழிச்சொல்லுக்கும் உள்ளானார் என்று நாம் கேட்கவில்லை. மாறாக அவர் வெற்றி அடைந்தார் என்றுதான் கேட்கிறோம். அன்புமிக்கவர்களே, இன்று இறை வார்த்தையை கேட்கின்ற நீயும் தோற்று போக மாட்டாய், அவமானப்பட மாட்டாய், அவமானத்துக்கு உள்ளாக மாட்டாய். கேலி பழிச்சொல் உன்னை அணுகாது. காரணம், நம்பிக்கையில் எடுத்த ஒவ்வொரு அடியும் வெற்றியாய் மாறியது. தாவீது அதை உணர்ந்தார். தேர்ந்தெடுத்த கூழாங்கற்கள் என்ன தெரியுமா? இறை வார்த்தை. அவை பையில் போட்டது எப்படி தெரியுமா? அந்த இறை வார்த்தையை தன்னுடைய இதயத்துக்குள்ளே போட்டதாக இருக்கின்றது. ஒரு கூழாங்கல்லை எடுத்து பெலிஸ்தியனை வீழ்த்தியது போல ஒரே ஒரு இறைவார்த்தை போதும் உன் எதிரியை வீழ்த்த முடியும், அதில் வெற்றி அடைய முடியும். உனது வாழ்வில் வெற்றி உண்டு, வெளிச்சம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, நிம்மதி உண்டு. ஏனென்றால் இறைவார்த்தை உனக்கு தருகின்ற வெளிச்சம் தான் அது, வெற்றி தான் அது, மகிழ்ச்சி தான் அது. இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கின்ற ஒவ்வொருவரும் தோற்று போனதாக சரித்திரம் இல்லை. ஒரே ஒரு கூழாங்கல் பெலிஸ்தியனை வீழ்த்தியது. ஒரே ஒரு இறைவார்த்தை இன்று நமக்கு வெளிச்சமாக மாறும், நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.